வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், KMK, நான் உங்கள் தருமபுரி. ஃப்ரெண்ட்ஸ், சுற்றியும் கொம்பு நட்டாச்சு. இது பார்த்தோன்னா 13 சென்ட் நிலத்துல வந்து 9 சென்ட்டு நிலம் மட்டும் இப்போ பிளான் பண்ணிக்கிறேன். மீதி 4 சென்ட்டு ஃப்யூச்சரில் வீடு கட்டிக்கலாம். இப்போ எல்லாமே செடி நட்டுட்டா வீடு கட்டக்குள்ளே அந்த செடியெல்லாம் எடுக்கிற மாதிரி வரும். அதனால் அந்த 4 சென்ட்டு விட்டுட்டு 9 சென்ட்டுக்கு சுற்றியும் கொம்பு நட்டு இப்போ வந்து வலை கட்டிட்டு வரேன். வலை வந்து செகண்ட்ஸில் தான் வாங்கினேன். வலை வந்து மீன் வலை. மீன் வலை வந்து அப்படியே வந்து இழுத்து கட்ட முடியாது கொம்பில். அதனால் ரெண்டு பக்கமும் வந்து கயிறு கோர்த்துக்கினேன். கயிறு வந்து நான் வாங்கினது வந்து புதுசாக வாங்கிக்கினேன். செகண்ட்ஸில் வாங்கினா இழுத்து கட்டி எவ்வளோ நாள் லைஃப் வரும்னு தெரில. அதனால் புதுசாகவே வாங்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தோன்னா நான் ஒரு நாள் முன்னாடி வந்து வலையில் வந்து ரெண்டு பக்கமும் கயிறு கோர்த்துக்கினேன். கோர்த்துக்கின பிறகு எனக்கு வந்து இப்போ வேலை இழுத்து கட்டுறதுக்கும் டக்கு டக்குன்னு வேலை முடியுது. சீக்கிரமாக வேலை கம்ப்ளீட் ஆகுது. இப்போ சுற்றி எல்லாமே கட்டிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஒரே நாளில் வந்து எனக்கு வேலை முடிஞ்சுது. ஏன்னா ஏற்கனவே வலை வந்து கட்டி கோர்த்து வச்சுருக்கிறதுனால வேலை ஈஸியாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.